வணக்கம். சிறுகதை ஒற்றுமையே பலம். வேடன் ஒருவன் குளத்தின் அருகிலே வலை விரித்திருந்தான். அதில் கொஞ்சம் தானியங்களை போட்டிருந்தான். பல பறவைகள் அந்த வலையில் சிக்கிக் கொண்டன. பறவைகள் பெரிதாக இருந்ததால் வலையோடு சேர்ந்து பறந்தன. அவற்றை பின்தொடர்ந்து வேடனும் ஓடினான். வழியில் கிழவன் ஒருவன் வேடனை பார்த்து, எங்கே நீ ஓடுகிறாய் என்று கேட்டான். பறவைகளை பிடிப்பதற்காக ஓடுகின்றேன் என்றான் வேடன். உயர பறக்கும் பறவைகளை தரையில் ஓடிப்பிடித்து விட முடியுமா என்று கேலியாக கிழவன் கேட்டான். அதற்கு வேடன், வலையில் ஒரு பறவை மட்டுமிருந்தால் பிடிக்க இயலாது. ஆனால் எப்படியும் இவைகளை பிடித்து விடுவேன் என்று உறுதியாகச் சொன்னான். வேடன் சோர்வு அடையாமல் பறவைகளை பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தான். மாலை வேளை வந்தது. பறவைகள் அனைத்தும் கூட்டுக்கு செல்வதற்காக ஒவ்வொரு திசையில் தங்கள் கூட்டை நோக்கி வலையை இழுக்கத் தொடங்கின. ஒன்று காட்டை நோக்கி இழுத்தது, இன்னொன்று மரத்தை நோக்கி இழுத்தது, வேறு ஒன்று வயல் நோக்கி இழுத்தது. அதனால் பறவைகளின் எண்ணம் நிறைவேறாமல் எல்லா பறவைகளும் வலையோடு தரையில் விழுந்தன. வேடன் மகிழ்ச்சியோடு வலையிலிருந்த ஒவ்வொரு பறவையாக எடுத்து தன்னுடைய கூடைக்குள் போட்டுக்கொண்டான். இதுவேதான் ஒற்றுமை இல்லாவிடால் அழிவு நிரந்தரம் ஆகும். நன்றி.